இறையேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி நூலில் பர்த்தலமேயு இன்னொரு பேர் சொல்லியிருக்கிறாங்க. என்னது இன்னொரு பேர்? தொடங்குனது இப்படி தான் தொடங்குச்சு. பிலிப்பு நத்தானியேல். அவருடைய பெயர் நத்தானியேல். உழுத நிலத்தின் மகன் என்பது அவருடைய பெயருக்கான அர்த்தம். இவருடைய விழாவை பற்றி யோசிக்கிற பொழுது பிலிப்புக்கும் இவருக்கும் நடந்த ஒரு உரையாடல், அப்புறம் இயேசுவுக்கும் அவருக்கும் நடந்த ஒரு உரையாடல், இந்த இரண்டு உரையாடல் தான் இன்றைக்கு நற்செய்தி பகுதியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிலிப்பு இந்த நத்தானியேல் கிட்ட போய் சொல்றாரு, இறைவாக்கு நூல்களும் மோசே எல்லாரும் குறிப்பிட்டிருக்கிற அந்த மனிதரை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்ன உடனே யார் அவர் அப்படின்னா நாசரேத்தில் இயேசு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவர் கேட்குறாரு, நாசரேத்திலிருந்து நல்லது எதுவும் வரக்கூடுமோ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஏன் இந்த வார்த்தையை கேட்குறாரு அப்படின்னு சொன்னால், எந்த ஒரு பெரிய இறைவாக்கினரும் இந்த நாசரேத்து பகுதிகளிலிருந்து வரலை. பழைய ஏற்பாட்டில் நீங்கள் படிச்சீங்கன்னா எங்கேயுமே இந்த நாசரேத்து என்கிற இந்த பகுதி இடம்பெற்றதாக இருக்காது. எந்த ஒரு பெரிய தலைவர்களும் அங்கிருந்து வந்ததில்லை, அரசர்கள் அந்த இடத்திலிருந்து வந்ததல்ல, இறைவாக்கினர்களும் இந்த நாசரேத்து பகுதியிலிருந்து வந்ததல்ல. ஏன்னா நீங்கள் படிச்சீங்கன்னா எருசலேம் அதை சுற்றி இருக்கிற பகுதிகள் தான் பைபிளில் ரொம்ப முக்கியத்துவம் பெறும். இந்த நாசரேத்து என்பது கலிலேய பகுதிகள், ஒரு விவசாயம் சார்ந்த ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு பகுதியாக பார்க்கப்பட்டது. அதனால தான் அவர் கேட்குறாரு, நாசரேத்திலிருந்து நல்லது வரக்கூடுமா? பிலிப்பு சொல்கிறாரு, வந்து பாரும். நம்ம ஏதாவது வீட்டில் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னால் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, குழந்தை பிறந்திருக்கு வந்து பாருங்க. ஹாஸ்பிட்டலில் யாராவது அட்மிட் ஆகியிருந்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்க, வந்து பாருங்க, இவங்க அட்மிட் ஆகிருக்கிறாங்க வந்து பாருங்க. இந்த வீட்டில் ஒரு விசேஷம் வந்து பாருங்க, அவங்களுடைய மகிழ்ச்சியில் பங்கு கொள்ளுங்க, அவங்களுடைய துக்கத்தில் பங்கு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பிலிப்பு அதை தான் சொல்லுகிறார், வந்து பாரும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த நத்தானியேல் அவருடைய வார்த்தையை கேட்டு இயேசுவை பார்க்க செல்லுகிறார். இயேசு அவரை பார்த்த உடனே ரெண்டு வார்த்தை சொல்றார், அவரை போற்றி சொல்லுகிறார், இவர் உண்மையான இஸ்ரவேலர், கபடு அற்றவர் அப்படின்னு சொல்றார். உடனே இவர் கேட்கிறார், எப்படி என்ன எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்ன உடனே, நீ அத்தி மரத்தின் கீழ் இருந்த போதே நான் உன்னை கண்டேன் என்று சொல்லுகிறார். இங்க அத்தி மரம் அப்படின்னு சொன்னா பைபிள்ல அத்தி மரம் என்பதற்கு இரண்டு வகையான விளக்கங்கள் கொடுக்கப்படுகிறது. ஒன்று, அத்தி மரத்தின் கீழ் அமர்ந்திருத்தல் என்று சொன்னால் அமைதியான ஒரு இடத்தில் அமர்ந்திருக்கிறார் என்று அர்த்தம். அமைதியான ஒரு இடத்தில் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னா அவர் மனதில் சலனமில்லாத ஒரு இடத்தில் அவர் இருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் இருக்கிற அல்லது இயேசு காலத்துல வாழ்ந்த யூத ரபிக்கள் எல்லாம் அவங்களுடைய மாணவர்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு, அவங்க கிட்ட இருக்கிற அந்த டிசைபிள் சீடர்களுக்கு சொல்லி கொடுக்க அத்தி மரத்தினுடைய நிழலைத்தான் தேடுவார்கள். ஏன்னா ரொம்ப கிளைகள் அடர்ந்து அடர்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு மரமாக அது இருக்கிறதுனால அத்தி மரம் என்பது அமைதியின் அடையாளம். பழைய ஏற்பாட்டு நூல்களை தியானம் செய்கிறவர்கள் அல்லது மெசியாவின் வருகை சீக்கிரமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நோன்பு இருந்து ஜெபிக்கிறார்களோ அவர்கள் இந்த அத்தி மரத்தின் கீழ் அமர்ந்து ஜெபிப்பது பழைய ஏற்பாட்டு வழக்கமாக இருந்தது. அதனால தான் நத்தானியேல் ஒருவேளை உண்மையான மெசியாவை பார்க்க வேண்டும் என்கிற ஒரு ஆவல் அவருடைய மனதில் இருந்திருக்க வேண்டும். அதனால தான் ஒன்று அத்தி மரத்தின் கீழ் அமர்ந்து பழைய ஏற்பாட்டு நூல்களை அவர் கற்று தெரிந்திருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் இயேசு அல்லது மெசியாவின் வருகைக்காக அவர் தன்னையே தயார்படுத்தி கொண்டிருந்திருக்க வேண்டும். இந்த ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று நடந்திருக்கிறதுனால தான் இயேசு அவரை பார்த்து சொல்லுகிறார், நீ அத்தி மரத்தின் கீழ் இருந்த பொழுதே நான் உன்னை கண்டேன் என்று சொல்லுகிறார். உடனே நத்தானியேல் சொல்றாரு, நீங்களே வரவிருக்கிற மெசியா அப்படின்னு சொல்லி இயேசு கிட்ட தன்னை சரணடைவதை பார்க்கலாம். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இன்னைக்கு பல நேரங்கள்ல யாராவது நம்மிடம் ஒரு நல்ல காரியங்களை சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, நம்முடைய அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை பேசுறாங்க அப்படின்னு சொன்னா, பல நேரங்களில் நான் தான் பெரியவன், எனக்கு எல்லாம் தெரியும் என்கிற மனநிலையில நத்தானியேல் நிச்சயமாக பழைய ஏற்பாட்டு நூல்களை எல்லாம் படிச்சிருந்திருப்பார். நாசரேத்திலிருந்து எந்த ஒரு நல்லதும் வந்தது இல்லை என்பது அவருக்கு உறுதியாக தெரியும். இருந்தாலும் பிலிப்பு சொன்ன வார்த்தையை கேட்டு அவர் துணிந்து எழுந்து சென்று இயேசுவை சந்தித்தார். ஒருவேளை எனக்கு தெரியும் எல்லாம் என்கிற மனநிலையில இருந்திருந்தார்னா அவர் இயேசுவை சந்திக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை இழந்து போயிருந்திருப்பார். இன்னைக்கு பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் தெரியும் என்கிற மனநிலையில வாழ்ந்தோம் அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு நத்தனியேல் நமக்கு சொல்லுகிறார், நாம் முயற்சி செய்து பார்க்க வேண்டிய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நிறைய இருக்குது. பூசையில கோவிலுக்கு வருகிற பொழுது சரி, அல்லது பெரியவர்கள் நம்மோடு பேசுகிற பொழுது சரி, நமக்கு வீட்டில் இருக்கிறவங்க மற்றவர்கள் நம்மோடு பகிர்ந்து கொள்ளுகிற ஒரு சில காரியங்களால் பல புதிய புதிய காரியங்களை நாம் எப்பொழுதுமே கற்றுக்கொண்டே இருக்கிறோம். அவற்றை எப்பொழுதுமே வாழ்க்கையில செயல்படுத்தி பார்க்க இந்த நத்தானியேல் நமக்கு அழைப்பு தருகிறார். இரண்டாவது, அவர் கபடற்றவராக வாழ்ந்தார் என்று இயேசுவே குறிப்பிடுகின்றார். அதனால தான் கடவுளுக்காக இயேசுவுக்காக தன்னுடைய உயிரை கொடுக்கின்ற ஒரு பாக்கியம் இவருக்கு கிடைத்தது. ரோமை நகரில் சிஸ்டைன் தேவாலயத்தில் ஒரு படத்தில் நத்தானியேல் அவரிடமிருந்து பீத்து எடுக்கப்பட்ட சதையை, அவர் உடம்பிலிருந்து பிச்சு எடுக்கப்பட்ட அந்த சதையை அவரே கைகளில் ஏந்தி இருக்கிறது மாதிரி ஒரு படம் வரையப்பட்டு இருக்கிறது. அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு இறைவன் இயேசுவுக்காக துன்பங்களை அனுபவித்திருந்திருப்பார். அவரிடமிருந்து பிச்சு எடுக்கப்பட்ட சதையவே கையில் வச்சிருக்கிறாருன்னா அப்போ எவ்வளவு வலிகளையும் தாங்கி இயேசுவுக்கு அவர் சான்று பகர்ந்திருப்பார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால தான் அவர் முயற்சி செய்து பார்த்தார்.
இயேசு நல்லவர் என்பதை கண்டு கொண்டார் தன்னுடைய வாழ்க்கையில. இயேசுவும் அவரை பார்த்து சொல்லுகிறார், இவர் கபடற்றவராக, இவர் ஒரு நல்ல சீடராக இருப்பார் என்று, நல்ல இஸ்ரவேலராக இருப்பார் என்று அவரை பார்த்து சான்றுரைக்கின்றார். இன்றைக்கு நாமும் இயேசுவை பற்றி பல காரியங்களை அறிந்து கொள்ளுகின்றோம். அறிந்தவற்றை நம்முடைய வாழ்க்கையில நம்பிக்கையோடு ஏற்று செயல்படுத்தி பார்க்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். இன்றைக்கு இயேசு நம்மை பார்த்து, உங்களை பார்த்து, உங்க பேர் ஜோசஃபா மேரியா இருக்கலாம், இன்னைக்கு ஜோசப் கபடற்றவர், மேரி கபடற்றவர், இல்லை என்னை பார்த்து வில்சன் கபடற்றவர் என்று இன்றைக்கு இறைவன் சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா என்று இன்றைய நாள் சிந்தித்து பார்க்க அழைப்பு விடுக்கிறது. தொடர்ந்து சிந்தித்தவர்களாக நம்முடைய இறைவன் நமக்கு கொடுக்கவிருக்கின்ற ஆசீர்வாதங்களை மன்றாட்டுக்களாக அவருடைய பாதத்திலே சமர்ப்பிப்போம்.